அனைவருக்கும் காலை வணக்கம். நிகழ்வினை ஆரம்பிக்கும் முன் நாங்கள் ஒரு வீரர்கள் மற்றும் NECC ஒருங்கிணைப்பு குழுவின் பணியாளர்கள், பெண்கள் ஓயா நீர்த்தேக்க மேம்பாட்டு தொடர்பான விழிப்புணர்வு கருத்தரங்கை நடாத்த ஆயத்தமாகியுள்ளோம். தொடர்ச்சியாக முதல் நிகழ்வாக தலைமை உரை நடைபெறும். தலைமை உரையினை நடாத்துவதற்காக எமது வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் இணை இணைப்பாளரான திரு ஜான்சன் பிகிராடோ அவர்களை அழைத்து நிற்கின்றேன்.
நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்போடு நாங்கள் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது வடக்கு கிழக்கில் ஏறக்குறைய 8 மாவட்டங்களிலும் தங்களுடைய மனிதநேய பணியுடன் கூடிய உரிமை சார்ந்த பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றதன் ஒரு தொடர்ச்சியாக அண்மையில் பிரபல்யமாக சமூக ஊடகங்களில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற விடயமாகிய ஒரு தலைப்பை பற்றி கலந்துரையாடுவதற்கு தான் நாங்கள் கிவுல் ஓயா நீர்த்தேக்க திட்டம் சம்பந்தமாக தெளிவு கொள்வதற்காகவும் இந்த நீர்த்தேக்கத்தினுடைய தாக்கங்கள், அதனுடைய நன்மைத்தனங்கள், அது வரும்போது இந்த சமூகத்துக்கு இருக்கின்ற சவால்கள் அல்லது அதனால் இந்த சமூகம் பெற்றுக்கொள்ளப் போகின்ற நன்மைகள் தொடர்பாக வடகிழக்கிலேயே மிகவும் அரிதாக இருக்கின்ற சொத்துக்களில் ஒரு சொத்தான எங்களுடைய முன்னாள் காணி ஆணையாளர், எங்களுடைய மதிப்புக்கும் கௌரவத்துக்கும் உரிய ஒரு நாங்கள் இன்று வரைக்கும் ஒரு சொத்தாக பார்க்கக்கூடியவர் எங்களுடைய ஐயா வந்து எங்களுடைய தமிழ் மக்களின் தமிழ் மொழியில் பேசக்கூடிய ஒரு சொத்தாக இருக்கின்றது. பலருக்கு இவரை பரிச்சயமாக இருக்கும், பலருக்கு இது புதிதாக இருக்கும். இன்றிலிருந்து இவரும் உங்களுக்கு ஒரு பரிச்சயமான ஆளாக காணக்கூடியவர். ஏனென்று சொன்னால் காணிகள் போன்ற காணி தொடர்பான பல்வேறு சட்டங்களை, பல்வேறு புத்தகங்களை இன்று வரைக்கும் கையில் வைத்துக் கொண்டிருக்கின்றவர், பல்வேறு புத்தகங்களை எழுதியவர். அத்துடன் சட்ட மாணவர்களுக்கான காணி தொடர்பான பல வழிகாட்டல்களை இன்று வரைக்கும் முன்னெடுத்து வருகின்றார். அதனை விட இன்று பல நாடுகளில் வடகிழக்கில் இருக்கின்ற காணிகள் தொடர்பாக பல்வேறு விடயங்கள், வரப்போகின்ற சட்டங்கள், ஏற்கனவே இருக்கின்ற சரத்துக்கள், காணி தொடர்பாக வந்த நிரூபங்கள் போன்ற அத்தனையையும் நுனி நாக்கில் இலகுவாக பேசக்கூடியவரும் தெளிவாக சட்டங்களை எடுத்துக் கூறக்கூடியவருமாக இருக்கின்ற எங்களுடைய குருநாதன் ஐயா அவர்களை நாங்கள் குறுகிய நேரத்தில் நாங்கள் கேட்டிருந்தோம்.
அண்மையில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த கிவுல் ஓயா நீர்த்தேக்க திட்டம் தொடர்பாக எங்களுடைய மக்களுக்கு, அதாவது முல்லைத்தீவு மற்றும் வவுனியாவில் இருக்கின்ற பிரதானமாக இந்த பகுதியை சார்ந்த மக்களுக்கு தெளிவுபடுத்தும் நோக்கோடு இந்த செயலமர்வை ஒன்றை நாங்கள் வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுப்பதற்கு திட்டமிட்டிருந்தோம். அதற்கு உங்களுடைய பங்கேற்பை உறுதி செய்யுமாறு கேட்டதன் வெளிப்பாடாக உடனடியாக மிகவும் குறுகிய நேரத்தில் எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை அவர் வழங்கியிருந்தார். தொடர்ச்சியாக நாங்கள் இன்று எங்களுக்கு தெரியும், வடகிழக்கில் காலநிலை பல்வேறு அசமந்த போக்குகளோடோ அல்லது காலநிலையினுடைய தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட சமூகமாக இருந்த போதிலும் இன்றைக்கு இந்த நிகழ்வில் இந்த அறை இந்த காலினை நிரப்பிக்கொண்டு இதனுடைய தேவையினுடைய வெளிப்பாடை நீங்கள் பிரதிபலிக்கும் முகமாக தூர இடங்களில் இருந்து வருகை தந்த உங்களை நாங்கள் வடகிழக்கு, ஏனென்று சொன்னால் குளம் நீர் என்பது எங்களுடைய பாரம்பரிய தேவையினுடையதும் பாரம்பரிய தொடர்பினுடைய ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய மூதாதையர்களும் எங்களுடைய பாரம்பரியமாக ஆண்ட மன்னர்களும் எங்களுக்கு விட்டு சென்ற சொத்துக்கள் குளங்கள். அதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் இன்று வரைக்கும் விவசாயத்தில் நாங்கள் ஒரு காலம் தன்னிறைவு அடைந்த நாடாக இலங்கை இருந்தது. அதிலும் எங்களுடைய வன்னி பகுதிகள் விவசாயத்தில் ராச்சியங்களாகவும் திகழ்ந்திருந்தன. தங்களுக்கென்றே பாரம்பரிய நெல்லினங்களை கொண்டிருந்தவர்கள் தங்களுக்கு சொந்தமான நெல்லினங்களை அன்றே தாங்களே உற்பத்தி செய்து தங்களுடைய சமூகங்கள், தங்களுடைய இனங்கள், தங்களுடைய வழித்தோன்றலுக்காகவே பல நெல்லினங்களை புதிதாக உருவாக்கி தந்த ஒரு சமூகத்தினுடைய தொடர்ச்சியாக அதனுடைய வேர்களாக இருக்கும் நாங்களும் அபிவிருத்தி குளங்கள் என்பது எங்களுக்கு எங்கேயும் எதிர்ப்பானவர்கள் அல்ல. அபிவிருத்தியும் அதனுடைய நீர் தேக்கங்களும் எங்களுடைய பாரம்பரிய வழித்தோன்றலுக்குமானதாக அது அமையுமா என்பதில் தான் இன்றும் எங்களுக்கு பல சந்தேகங்களும் பல்வேறு அச்சங்களும் இருக்கின்றன. ஏனென்றால் எங்களுக்கு வழங்கப்படுகின்ற எங்களது வழித்தோன்றல்கள் எங்களுடைய ஆளுகைக்குள், எங்களுடைய இருப்பிடங்களுக்குள் இருக்கின்ற இடங்கள் புதிதாக ஆக்கிரமிக்கப்படும் போது எங்களுக்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது. எங்கள் நிலத்தை எங்களிடம் கையளிக்கப்படுவதும் அதை ஆள்வதற்கும் அதை பராமரிப்பதற்குமான போதுமான வளங்கள் எங்களிடம் இருந்தாலும் யுத்தத்துக்கு பின் அதனை மீள கட்டி எழுப்புவதற்கு நாங்கள் பல்வேறு சவால்களை சந்தித்து கொண்டிருக்கும் சந்தர்ப்பங்களில் எங்களுடைய நிலங்களை சூறையாடுவதற்கும் அதனை அபகரிப்பதற்கும் நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க முடியாது. அதன் ஒரு தொடர்ச்சி தான் இந்த நீர்த்தேக்கம் என்பது வருவதை நாங்கள் வரவேற்போம். ஆனால் அந்த நீர்த்தேக்கத்தை அதை ஆள்வதற்கும் அதில் இருக்கும் பாரம்பரியமான குடிகளையும் அகற்றுவதற்கோ அல்லது புதிய குடிகளை இன்னொரு அதற்கு பொருந்தாத அல்லது அந்த பகுதி இல்லாத இன்னொரு சமூகத்தினை உள்நுழைப்பதன் மூலம் இருப்பவர்களை அகற்றுவதற்கோ அல்லது இது வெறும் விவசாயம் வெறும் நீர்த்தேக்கத்துக்கு அப்பால் எதிர்காலத்தில் இருக்கின்ற எங்களுடைய தூர பார்வை, எங்களுடைய நிர்வாக கட்டமைப்புக்குள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதாவது எங்களுடைய வாக்கு இருப்புக்கள், அதனால் ஏற்படக்கூடிய பல்வேறு சவால்களையும் இந்த இடத்தில் நாங்கள் யோசிப்பதற்கும் அல்லது சிந்திப்பதற்கும் ஒரு தேவைப்பாடுகள் இருக்கின்றன. ஆகவே அந்த வகையிலே இன்றைய இந்த கிவுல் ஓயா நீர்த்தேக்கம் சம்பந்தமாக உங்களுக்கு பலருக்கு தெரிந்திருக்கும். பலர் இதை தேடி அறிந்து கொண்டிருக்கிறீர்கள், பலர் இது தொடர்பாக பொது வழியில் பேசிக் கொண்டிருப்பீர்கள். இது வரவேற்கத்தக்க விடயம். ஆனால் உண்மையில் இது சட்டம் சார்ந்து, இதனுடைய நிர்வாக ஒழுங்கு சார்ந்து, இதில் நிபுணத்துவம் பெற்றவர்களால் பேசுவது வரவேற்கத்தக்க விஷயம்.
ஒருங்கிணைப்பு குழுவின் இணை இணைப்பாளரான ஜான்சன் பிகிராலா அவர்களுக்கு நன்றியினை கூறிக்கொண்டு முன்னாள் காணி கிழக்கு மாகாண முன்னாள் காணி ஆணையாளரான குருநாதன் சார் அவர்களிடம் கையளிக்கின்றேன்.
இந்த நிகழ்வினை ஒழுங்கு செய்த
நீங்கள் சொன்ன மாதிரி கேஸை போட்டு நாங்கள் ஏதாவது தடை பண்ணினால் சரி, இல்லையென்றால் நாங்கள் ஒன்றும் செய்யலை. அடுத்தது எங்களுக்கு வந்து ஜெனீவாவிலையும் நம்பிக்கை இல்லை. காரணம் என்னென்றால் 1981ஆம் ஆண்டு, உங்களுக்கு நாங்கள் இது சொல்ல தேவையில்லை, எங்களை விட நீங்கள் கூட படிச்சிருக்கிறீர்கள். 81ஆம் ஆண்டு ஜெனீவாவில ஒரு மகாநாட்டில் சகல நாடும் சேர்ந்து ஒரு எந்த நாடு எங்களை வந்து பார்த்தது? கண்ணீர் விட்டதா? இல்லை. லட்சக்கணக்கில் மக்கள் செத்தது. அன்று மகிந்த என்ன சொன்னார்? 75,000 மக்கள் தான் முள்ளிவாய்க்கால் கையெழுத்தினாங்க. ஆனால் 5 லட்சம் மக்கள் முள்ளிவாய்க்காலுக்கு இருந்தாங்க. மற்ற மொத்தம். அடுத்தது இந்த சட்டங்களை போட்டுத்தான், இந்த சட்டம் எங்களை வடக்கு கிழக்கு முழுக்களும் இந்த சட்டத்தை போட்டு அவன் நிறைவேற்றதா இருந்தால் நாங்கள் ஒரு தரம் அங்கே இருக்கலாம். என்னண்டா ஒன்று தொல்லியல் சட்டம்.
இப்ப NPP அரசாங்கம் சில நல்ல காரியங்களையும் செய்திருக்கு. உதாரணமாக இப்ப திருகோணமலையில புத்த சிலையை கொண்டு வந்து வச்சார்கள். இப்போ 9 பேர், அதுல 5 புத்தவிக்குமார் அரெஸ்ட் பண்ணாங்க, பிறகு விட்டாங்க, பிறகு திருப்பி அரெஸ்ட் பண்ணியாச்சு நேற்று. ஆகவே முந்தின கவர்மெண்ட் என்ன செய்தது? அவங்க பெரிய கடவுள், அவங்கள அரெஸ்ட் பண்ண இயலாது, அவங்களுக்கு அடிக்க இயலாது. ஆனா இவங்க அப்படி இல்லை, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆகவே இப்ப நான் அதையும் விளங்கப்படுத்த போறேன். இந்த தொல்லியல் சட்டத்தையும் இப்ப விளங்கப்படுத்த, ஏன்னா உங்களோட இடத்துலையும் அந்த தொல்லியல் பிரச்சனை இருக்கு. டிவிஷன் செக்ரட்டரியும் என்ன டிவிஷன் செக்ரட்டரி அந்நேரத்தில் பர்மிட் கொடுத்துருக்கோம். அந்த அதனுடைய நாம விழிப்படையணும். நெளிஞ்சிட்டு வளைஞ்சிட்டு உங்களுக்கு தான் இந்த எதிர்காலம்.
எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களுக்கு நாங்கள் மிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இந்த நோக்கம் வந்து கிவுல் ஓயா நீதிமன்றத்தை என்ன தண்ட இதுக்கு தண்ட ஒரு வழக்குக்கு நேரடியாக போயிருந்தவன் நினைக்கிறேன் நான். உங்களுடைய அந்த இதுக்கு போயிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். என்ன வவுனியா அந்த இதுல இப்படி பலர் நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களும் இருக்கிறீர்கள். அதே போல அந்த அம்மா சொன்ன மாதிரி ஆமையங்குளத்திலிருந்து அவர்கள் நீண்ட காலமாக பாதிக்கப்பட்டவர்கள். அந்த இடத்துக்கு நான் பல தடவை போயிருக்கிறோம்.
வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் இணை இணைப்பாளர். கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் தொடர்ச்சியாக கிவுல் ஓயா நீர்த்தேக்க மேம்பாட்டு திட்டம். இலங்கையின் தற்போதைய அரசாங்கம் சிறுபான்மையின மக்களின் பாதுகாப்பு, இயற்கை வளங்களின் பாதுகாப்பு மற்றும் சமத்துவமான அபிவிருத்தி என்பவற்றை தனது கொள்கை உறுதிமொழிகளாக முன்வைத்து ஆட்சி பொறுப்பேற்றுள்ளது. இருப்பினும் நாட்டின் அபிவிருத்தி என்ற பெயரில் வட மாகாணத்தில் குறிப்பாக முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்களை மையமாக கொண்டு முன்னெடுக்கப்படும் கிவுல் ஓயா நீர்த்தேக்க மேம்பாட்டு திட்டம் மேற்கூறிய உறுதிமொழிகளுக்கு முரணானதாக அமைந்துள்ளமை குறித்து ஆழ்ந்த கவலையையும் கண்டனத்தையும் தெரிவிக்க வேண்டிய நிலையில் உள்ளோம். இலங்கை அரசாங்கத்தினால் முன்வைக்கப்படும் எந்த ஒரு அபிவிருத்தி திட்டங்களுக்கும் எதிரானவர்கள் அல்ல. அபிவிருத்தி என்பது நாட்டின் அனைத்து மக்களுக்கும் சமமாக பயனளிக்க வேண்டிய ஒரு அடிப்படை அரசு பொறுப்பாகும். இருப்பினும் அபிவிருத்தி என்ற போர்வையில் அரசின் காலனித்துவ நோக்கங்களை நடைமுறைப்படுத்தும் முயற்சிகளை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். மாகாணத்தின் முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்களில் காணி இல்லாத தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் பெருமளவில் வாழ்ந்து வருகின்றனர். இத்தகைய சூழலில் இம்மக்களை அபிவிருத்தி திட்டங்களின் முன்னுரிமையுடன் இணைத்து அவர்களின் வாழ்வாதார நிலைகளை உயர்த்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய அரசாங்கம் அதனை விடுத்து வெளி பிரதேசங்களில் இருந்து மக்களை கொண்டு வந்து இப்பிரதேசங்களில் குடியேற்றும் செயற்பாடுகளை முன்னெடுப்பது கவலைக்குரியதாக உள்ளது. சபையினால் வெளியிடப்பட்டுள்ள திட்ட அறிக்கையின்படி கிவில் ஓயா நீர்த்தேக்கம் வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் தமிழர்களின் பூர்வீக கிராமமான வெடிவைத்த கல்லு கிராமத்திற்கு அண்மையாக வடக்கு கிழக்கு திசையில் அமைக்கப்பட உள்ளது. பரந்த நிலப்பரப்பை உள்ளடக்கியதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்நீர்த்தேக்கத்துக்கான எல்லைகள் வவுனியா வடக்கு பிரதேச குளம், ஒதுக்காடு மற்றும் 4000 ஏக்கர் பரப்பளவை கொண்டதாகும். இந்த பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியும் கிவிலோயா.
நிற்கிற இருக்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் இப்போ உங்களோட ஒரு சிறிய இந்த நிகழ்வுகளை முன்னெடுக்கிறதுக்காக எங்களுடைய கருதப்பட்டு பிரதேச செயலகத்தினுடைய மெம்பர் சில விஷயங்களை முன் வச்சிருந்தவர். நாங்கள் தொடர்ந்து இலகுபடுத்துவதற்கும் இந்த உங்களால் முன்னெடுக்கப்படுகின்ற வழக்குகள் போன்ற விடயங்களுக்கு நாங்கள் ஒரு உதவி புரிவதற்கும் வவுனியா முல்லைத்தீவிலுடைய எங்களுடைய குழுக்கள் தயாராக இருக்கிறது. அந்த வகையில் முல்லைத்தீவில் நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய இடம் எங்களுடைய எக்டோ நிறுவனத்தினுடைய சஜந்தன் மற்றும் எங்களுடைய மதுசன்னா, அதே போல பிஎஃப்ஜே நிறுவனத்தினுடைய இதில் ரவியும் எங்களுடைய ரவியும் கோசலையும் இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் உங்களுடைய பிரதேசம் சார்பாக எங்களுக்கு ஒரு 5 பேரை முன்னிலைப்படுத்துவீர்கள் என்றால் எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். உங்களோட இலகுவாக தொடர்பு கொள்வதற்கும் உங்கள் பிரதேசத்து மக்கள் அவர்களுடன் தொடர்பு கொள்வதற்கும் அதற்கூடாக நாங்கள் இலகுவில் எங்களுடைய வளவாளரையோ ஏனைய சட்டத்தரணிகளையோ தொடர்பு கொண்டு உங்களுக்கான வேலை திட்டத்தை இலகுபடுத்துவதற்கு உதவியாக இருக்கும். அந்த வகை பிரதேச சபை நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் தலைவர்கள் மற்றும் எங்களுடைய ஏனைய துறைகள் அனைவரையும் எங்களுடைய வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு சார்பாக உங்களோடு நெருக்கமாக பணி செய்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய